இருபத்தைந்தாம் தேதி மாநிலங்களவை உறுப்பினராக பதவியேற்கவுள்ள மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவரும் நடிகருமான கமல்ஹாசனை சென்னை ஆழ்வார்பேட்டையில் உள்ள அவரது அலுவலகத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் Thirumavalavan நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தார். இது தொடர்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் Thirumavalavan வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், ஒரு மணி நேரம் கரைந்ததே தெரியவில்லை, கட்சி அரசியல் கலப்பில்லாத கருத்து பொழிவு, ஒரு சொல்லும் வீண் இல்லை, சாதியை எதிரி, சாதியை காக்கும் சனாதன கருத்தியலே பகை, அதனை அழித்தொழிப்பதே அறம்சார் அரசியல், தேர்தல் களத்தில் வெல்வது வெற்றியுமல்ல, தோற்பது தோல்வியுமல்ல, திராவிடம் தென்னாட்டுக்கு மட்டுமோ ஓரிரு கட்சிகளுக்கு மட்டுமோ உரியதல்ல, அது தேசம் தழுவியது, அயோத்திதாச பண்டிதர் முன்மொழிந்தது, நாளும் பொழுதும் இடையறாது நாட்டை உலுக்கும் மூன்று பரிசுத்த ஆவிகள், அவை உடுக்கை அடித்து எவராலும் குடுவைக்குள் அடைக்க முடியாத அறிவு பிசாசுகள், காந்தி, அம்பேத்கர், நேரு ஆகிய அம்மூவரும் தான் பழமைவாதம் தகர்க்கும் கருத்தியல் பேரிடிகள், புதுமை இந்தியாவை படைக்கும் ஞான சிற்பிகள், அவர்களை சிதைக்க முனைவது சிறுபிள்ளை விளையாட்டு. இன்று அரசமைப்பு சட்டம்தான் நாம் ஏந்த வேண்டிய ஓராயுதம், பேராயுதம். இப்படி நீண்டது அண்ணன் கமல்ஹாசன் அவர்களின் கருத்தாடல் என்றும், தெளிந்த பார்வை, தேர்ந்த இலக்கு, சிலிர்ப்பை தந்தது, சிலாகிக்க வைத்தது என்றும், யாவற்றுக்கும் மேலாக ஆடை கொண்டு போர்த்த வேண்டாம், உடலை கொண்டு போர்த்துங்கள் என்று சொல்லிக்கொண்டேன். யாவற்றுக்கும் மேலாக ஆடை கொண்டு போர்த்த வேண்டாம், உடலை கொண்டு போர்த்துங்கள் என்று சொல்லிக்கொண்டே என்னை ஆறத்தழுவி அணைத்துக் கொண்ட அவரின் பெருமூச்சில் அன்பின் கதகதப்பை உணர முடிந்தது, உள்ளம் முழுதாய் உறைந்து நின்றது என்றும், இடைவெளி இல்லாது இறுக அணைப்பதில் தானே சகோதரத்துவம் துளிர்விடும் என்றும், சகோதரத்துவம் போற்றும் சகலகலா வல்லவன் உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்களுக்கு எம் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள் என்றும் தெரிவித்துள்ளார். இதேபோல் மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவர் கமல்ஹாசன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், அன்பு தம்பி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் எழுச்சி தமிழர் தொல் Thirumavalavan காட்டிய அன்பில் நெகிழ்ந்தேன் என்றும் தெரிவித்துள்ளார்.